Kathiravan நியூஸின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் கொழும்பு தொடருந்து பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. சீரற்ற வானிலை காரணமாக 9 பேர் உயிரிழப்பு. யாழில் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்ட பெண் அதிர்ச்சி கொடுத்த நீண்டகால பின்னணி. குடும்ப பெண்ணின் உயிரை பறித்த பேருந்து. யாழ்ப்பாணத்தில் 4 இளைஞர்கள் அதிரடியாக கைது. அலிபாபாவும் 40 திருடர்களும் பங்கு பெற்றிய நுகேகொடை பேரணி. நுகேகொட பேரணியில் 2K தலைமுறையை கடுமையாக சாடிய மகிந்த ஆதரவாளர். யால சரணாலய பகுதியில் கஞ்சா செடிகள். உயர்தர வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதா வெளியான அறிவிப்பு. கொடூரமாக தாக்கப்பட்டு பெண் கொலை. நாட்டின் சில இடங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியாகியுள்ள புதிய தகவல். முக்கிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தற்போது அதிகரிக்கும் யானை தொடருந்து மோதல்களினால் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான தொடருந்து சேவைகளை இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மகவ முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசன்துறை நோக்கி பயணிக்கும் சரக்கு மற்றும் எரிபொருள் தாங்கி தொடருந்து சேவைகளை நிறுத்துவதற்கு தொடருந்து திணைக்கள இயந்திர இயக்க பொறியியலாளர் சங்கம் தீர்மானித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் சரக்கு மற்றும் எரிபொருள் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்படும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக நாளை இரவு சேவையில் ஈடுபடும் இரவு தபால் தொடருந்து சேவைகளிலிருந்தும் விலக எதிர்பார்ப்பதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது தொடருந்துகளில் யானைகள் மோதுவதனால் தொடருந்து சேவைகளுக்கு பெருந்தடை ஏற்பட்டுள்ளது. மகவையிலிருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் போது ஏற்படும் யானை தொடருந்து மோதல்களால் காட்டு யானைகளுக்கும் தொடருந்துகளுக்கும் சேதம் ஏற்படுகின்றது. எனவே தொடருந்து இயந்திர சாரதிகளாகிய எங்களால் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. தொடருந்தை உடனடியாக நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாததனால் இது தொடருந்து சாரதிகளுக்கு பெரும் சிக்கலாக உள்ளது. எனவே இந்த விபத்துகளுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. காட்டு விலங்குகள் தொடருந்தில் மோதுவதனால் எதிர்காலத்தில் இப்பகுதிகளுக்கு ஊடாக தொடருந்துகளை இயக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏனெனில் இதனால் தொடருந்து பயணிகள் உரிய நேரத்துக்கு பயணிக்க முடிவதில்லை என சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே இதற்கு உரிய தீர்வு அவசியம் எனவும் அவர்கள் குறிப்பிடுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழை காரணமாக பல பகுதிகளில் வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் மண் சரிவு பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மண் சரிவால் பாதிக்கப்பட்ட கொழும்பு கண்டி வீதியின் கீழ் கடுக்கண்ணாவ கனேதென்ன பகுதியிலிருந்து பாறைகள் மற்றும் மண் அகற்றும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, மாத்தறை, இரத்தினபுரி, பதுளை, ஹம்பாந்தோட்டை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கைகள் நீடிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் 10 லிட்டர் கசிப்புடன் 42 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்று இரவு சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கங்குரன்கெத்த பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியொன்றும் பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் 4 படுகாயமடைந்துள்ளனர். கங்குரன்கெத்த கலங்வங்குவ பகுதியில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் ரிகில கஸ்கட வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பெண்ணொருவரும் 2 ஆண்களும் 7 வயதான சிறுவனும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் பயணித்து 45 வயதான பெண்ணே விபத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பாக கங்குரன்கெத்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஒரு தொகை போதை மாத்திரைகளுடன் 4 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் நடத்திய சுற்றி வளைப்பிலேயே சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். கைதானவர்கள் யாழ்ப்பாணம் குருநகரை சேர்ந்த 22, 24 வயதுகளை உடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதானவர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிகளின் தலைவர்கள் பங்கு பெற்றிய கூட்டணி தொடர்பில் தேசிய மக்கள் சந்தி தரப்பு அலிபாபாவும் 40 திருடர்களும் என்று கடுமையாக விமர்சித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார்.
இந்த நாடு வங்குரோந்து நிலை அடைந்ததற்கு மஹிந்த ராஜபக்சவின் குடும்பமே பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் ஏற்கனவே சிறை சென்று வந்துள்ளவர்கள் என்றும் இன்று எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக அணிதிரண்டுள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புத்திஜீவிகளாக சிந்திக்கின்ற காரணத்தினால் அந்த கட்சியினால் இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்றும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் இடம்பெற்ற பேரணியில் கலந்து கொண்டிருந்த நபர் ஒருவர் தன்னை முன்னாள் STF அதிகாரி என அறிமுகப்படுத்தி மஹிந்த விவகாரத்தில் 2K தலைமுறையினரை கடுமையாக சாடியுள்ளார். குறித்த நபர் கருத்து தெரிவிக்கும் காணொலியொன்று தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியின்படி, குறிப்பாக 2000க்கு பிறகு பிறந்தவர்களின் வாக்குகள் இல்லாததனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கட்சியின் தோல்வி ஏற்பட்டது என அவர் கூறியுள்ளார். குடிபோதையில் இருப்பது போன்றும் தோன்றும் குறித்த நபர் தன்னை சிறப்பு படையின் முன்னாள் வீரர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சார்பாக கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்போது அந்த நபர் 2000க்கு பிறகு பிறந்தவர்களை கடுமையான வார்த்தைகளால் சாடியுள்ளதுடன், நான் ஒரு முன்னாள் STF வீரர், நாட்டில் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியும், அது எனக்கு எழுத்துப்பூர்வமாக தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சரி.
யாழ சரணாலயத்தின் கோனகன் ஆரா பகுதியில் போலீசாரினால் 4 நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட சிறப்பு நடவடிக்கையின் போது 3 பெரிய அளவிலான கஞ்சா செடிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையின்படி அவ்விடத்திலிருந்து 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளும் 50 கிலோகிராம்களுக்கும் அதிகமான உலர்ந்த கஞ்சாவும் கைப்பற்றப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்குள் 5 ஏக்கர், 3 ஏக்கர் மற்றும் 2 ஏக்கர் நிலத்தில் சட்டவிரோதமாக கஞ்சா செடிகள் பரவியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சோதனையின் போது 3 செடிகளும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்வி பொதுதராதர உயர்தர இறுதிப் பரீட்சையில் வினாத்தாள் கசிந்ததாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக பொருளியல் விஞ்ஞானம் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானது என குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வினாத்தாள் கசிவு தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளது. கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் விஞ்ஞான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த தகவல்களின் அடிப்படையில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசாரணையை நடத்தியுள்ளது. இதன்போது இவ்வாறு பரீட்சை வினாத்தாள் கசிவடைந்தமை தொடர்பில் அல்லது முன்கூட்டியே வெளியானமை தொடர்பில் எவ்வித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறெனினும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் உரிய விசாரணை நடத்துவதற்கு சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இந்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கீழானுகே 12வது தூண் பகுதியில் ஒரு பெண் மண்வெட்டியினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த கொலை நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் கீழானுகே பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய பெண் என தெரியவந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் இந்த கொலை தனிப்பட்ட தகராறின் காரணமாக நடந்துள்ளமை தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக 59 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுகங்கையின் குடகங்கை துணை படுகையின் மேல் நீர்பிடிப்பு பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழை பெய்துள்ளது. அத்துடன் அந்த பகுதியில் மழை தொடர்ந்தும் பெய்து வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் விளைவாக களுகங்கை படுகையின் ஊடாக அடுத்த 48 மணி நேரத்துக்குள் புலத்சிங்கள, மதுராவெல மற்றும் பாலிந்தனுவர பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்வான பகுதிகளில் லேசான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மற்றும் அதன் வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டிகள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களும் அடுத்த பிப்ரவரி மாதத்துக்குள் அச்சிடப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் பிறகு வழக்கம் போல் தினமும் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும் என அதன் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அச்சிடுவதற்கு அட்டைகள் இல்லாதனால் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவது நிறுத்தப்பட்டது. அதற்கு பதிலாக தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது மற்றும் அச்சிடப்பட வேண்டிய சாரதி அனுமதி பத்திரங்களின் எண்ணிக்கை 3,50,000 நெருங்குகின்றது. சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடும் பணிகள் 3 இடங்களில் மேற்கொள்ளப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெதுருஓயா நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் தலா 6 அடி மற்றும் 4 வான்கதவுகள் தலா 4 அடி என திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி அந்த நீர்த்தேக்கங்களிலிருந்து தெதுரு ஓயாவுக்கு வினாடிக்கு 19,400 கன அடி நீர் வெளியேற்றப்படும் என்று வாரியபொல பிராந்திய நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தப்போவ நீர்த்தேக்கத்தில் 4 வான்கதவுகள் தலா 3 அங்குலம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதே நேரத்தில் 4 வான்கதவுகள் தலா 2 அங்குலம் திறக்கப்பட்டுள்ளன. மீயோயாவில் வினாடிக்கு 3720 கன அடி நீர் வெளியேற்றப்படும் என்று நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க Kathiravan நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.